உங்கள் மேலே உண்மையான அன்பு வச்சிருக்கிற இயேசுவை பற்றி சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அன்பு திரளான பாவங்களை மூடும். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். யோசேப்பு தன்னுடைய சிறு வயதில் அவனுடைய சகோதரர்கள் செய்யும் ஒவ்வொரு தவறை குறித்தும் தன்னுடைய தகப்பனுக்கு தெரிவித்ததினால் அவர்களால் பாதிக்கப்பட்டான், குழியில் போடப்பட்டான். மறுபடியும் அவனை தூக்கி அடிமையாக விற்றனர். ஆனால் பின்னாட்களில் யோசேப்பு உயர்ந்த பதவியில் இருக்கும் பொழுது பஞ்சத்தில் தவித்த தன்னுடைய சகோதரர்கள் அவனிடத்தில் வந்து தானியத்தை பெற்றுக்கொள்ள வந்தபோது அவர்களுடைய துரோகங்களை மன்னித்து அவர்களை போஷித்து அவர்களுக்கு ஒரு தொழிலை உண்டாக்கி தந்து அவர்களை நல்ல செழிப்பான கோசேன் நாட்டில் குடியேற்றினான். அவருடைய தகப்பனாகிய யாக்கோபு மரித்த போது கூட தன்னுடைய சகோதரர்களை குறித்த எந்த பழி வாங்குகிற எண்ணம் அவனுக்குள் இல்லை. பயந்திருந்த அவர்கள் மீதும் நான் உங்களை பற்றி உங்களுடைய துரோகங்களை நான் மன்னித்தேன், மறந்தேன் என்று சொல்லுவது போல இயேசு கிறிஸ்துவும் கூட அநேகரை கண்டு உள்ளம் உருகி அவர்களுக்காக மனதிறங்கி உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி நம்முடைய பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணனாக வேதத்தில் அவர் சொல்லிய அன்பு வார்த்தைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை நம்மிடத்தில் பார்ப்பதில்லை. அவருடைய அன்பு மாயமற்ற அன்பு. அவரிடத்தில் பெற்றுக்கொண்ட அதே அன்பை மற்றவரிடம் காண்பிப்போம். அப்பொழுதுதான் எல்லாருமே அன்பு நிறைந்தவர்களாக வாழ முடியும். நம் யாரை குறித்தும் தவறான தீர்ப்பு சொல்லக்கூடாது. ஒரு நாளில் அந்த உண்மை வெளிவர நேரிடும். அப்பொழுது நம்மை குறித்து மற்றவர்கள் தீர்ப்பு செய்து தண்டிக்க கூட நேரிடும். எனவே யாருடைய தவறை குறித்தும் சுட்டி காட்டுவதோ அல்லது தவறாக சொல்லுவதையோ தவிர்ப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருக்கவும் அன்புதான் திரளான பாவங்களை மூடும் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.